ஹலோ, யார் பேசுறதுங்க? ஆ சொல்லுமா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அப்புறம் கல்யாண வாழ்க்கையில எப்படி போயிட்டு இருக்கு? அப்படியே எங்க போறீங்க? ஓ சரி சரி. எங்க நமக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இருக்குமா? நீயா சந்தோஷமா இருமா, பார்த்து போயிட்டு வா, வைக்கிறேன்.
யார் முப்பாத்தா போன்ல?
அது போன வாரம் எங்க ஊர் பொண்ணுங்க ஒன்று கல்யாணம் ஆயிட்டு வந்துச்சுல, அந்த பொண்ணு பேசுதாக்கு.
ஏன் அந்த பொண்ணு ஏன் உனக்கு கூப்பிடுது?
ரெண்டு பேரும் ஒரே ஊர்க்காரவங்க, கல்யாணம் பண்ணி இங்க வந்திருக்கிறோம், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
என்னவாமா?
அந்த பொண்ணு வீட்டுக்காரோட ஹனிமூன் போகுதாமா. நமக்கு எங்க அந்த வாய்ப்பும் இல்ல, வசதியும் இல்ல.
ம், இவன் இந்த காலனிக்காரங்க கூட சேர்ந்தே உருப்படாம போயிட்டா. இதுல வெளியே இருந்து வேற இன்னொரு பொண்ணா? செத்தான் சேகர். என்னாச்சு முப்பாத்தா?
அந்த புள்ள ஜாலியா ஹனிமூனு அங்க இங்கேன்னு போகுது. நமக்கு ஏப்பா பாரு சோறாக்கு குழம்பாக்கு, பிள்ளைங்களை பாரு, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு விடி, இதே வேலை தான். ஒரு பிக்னிக்கு கூட வழி இல்லை.
முப்பாத்தா, அடுத்தவங்கள பார்த்து நம்ம பேசக்கூடாதுடி.
இதை மட்டும் வக்கனே சொல்லிட்டு வந்துருங்க. எங்கேயாவது ஒரு நாள் ஒரு சினிமாவுக்கு ஒரு பீச்சுக்குன்னு கூட்டிட்டு போறீங்களா நீங்க? எப்பா பாரு பிள்ளைங்களை தூக்கிட்டு பைக்ல உட்காரவே முடியாம போக வேண்டியதா இருக்கு. தனியா எங்கேயாவது கூட்டிட்டு போகணும்னு அக்கறை இருக்குதா? ஆமா, கல்யாணம் ஆன புதுசுலயே உணத்தைங்கானோ, ரெண்டு பிள்ளைங்களை பெத்ததுக்கு அப்புறம் கூட்டிட்டு போயிட்டா மத்த வேலையை பாப்பீங்க. எல்லாம் என்ற தலையெழுத்து. நான் வாங்கி வந்த வரோம் அடுப்படியும் கிணத்தடியும் இந்த காலனியும் சுத்தி வர வேண்டியதா இருக்கு.
ம், இந்த காலனி சுத்தி வரும்போதே உன்னை கையில பிடிக்க முடியல. இதுல உன்னை ஊர் ஊரா அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு போனோம்னா அவ்வளவுதான், யாவனும் ஊருக்குள்ள இருக்க முடியாது.
என்னங்க சத்தம்?
ஒன்னும் இல்லம்மா, வேலை இருக்குது, அதை பார்க்கலான் இருக்கிறேன்.
அப்படியே அந்த காயெல்லாம் வெட்டி கொடுத்துட்டு போங்க.
அதானே, காய் வெட்டுறதுக்கு தான் இவ்வளோ சீனா?
யோ டீ சொன்னியா என்ன? யோ பஞ்சு, யோ பஞ்சு,
அண்ணா என்ன கூப்பிட்டீங்களா?
யோ என்னையா ஆழமான சிந்தனைக்கு போயிட்ட? எங்கேயாவது சன்னியாசியா போலான்னு முடிவு பண்ணிட்டியா? அப்படி ஏதாவது போற மாதிரி இருந்தா என்னையும் கூட்டிட்டு போயிரு. இங்க இருக்கிறதுக்கு அங்கேயாவது வந்து இருக்கலாம்.
அண்ணா எப்ப பாரு உங்களுக்கு விளையாட்டு பேச்சு தான். என்று பொண்டாட்டி எங்கேயுமே வெளியே கூட்டிட்டு போலன்னு ரொம்ப ஃபீல் பண்றான். அவளை எங்கேயாவது கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறேன்.
யோ அவளுங்களை கூட்டிட்டு போனோம்னா வில்லங்க தாயா விலைக்கு வாங்கிட்டு வர முடியும். பேசாட்டுல வீடு. அவளுங்க இந்த காலனிக்குள்ள இருக்கும் போதே அக்கப்போர் தாங்க முடியல. அவளுங்க எல்லாம் எங்கேயாவது கூட்டிட்டு போயிட்டாலும் இதுல உன்றா பொண்டாட்டியாவது கொஞ்சம் பரவாயில்ல. என்ற பொண்டாட்டி இருக்காளே, அவளை கூட்டிட்டு போகணும்னா நான் ரெண்டு காரை வாங்கி அட்டாச் பண்ணணும்.
அண்ணா பாவண்ணே, அவ ஏதோ இன்னைக்கு பணசார புலம்பிட்டா. அவளை எங்கேயாவது நான் கூட்டிட்டு போகணும்.
சரி அப்போ ஒண்ணு பண்ணலாம். எங்க தோப்பு ஒண்ணு பொள்ளாச்சி பக்கம் இருக்குது. ஜாலியா ஒரு பிக்னிக் மாதிரி போயிட்டு வரலாமா?
அப்படிங்களாண்ணே? ஆனா செலவு ரொம்ப ஆகாம பாத்துக்கோங்கண்ணே.
யோ வண்டிக்கு மட்டும் காசு கொடு, மத்த ஏற்பாடெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
எங்கேயோ பிளான் போட்டிருக்கிறீங்க என்கிட்ட சொல்லாம.
வாயா, உங்ககிட்ட சொல்லாமியா? அதான் மூக்கு வேர்த்து வந்துட்டியே.
அண்ணா அண்ணா எல்லாத்தையும் நான் கேட்டேன், நானும் உங்களோட வருவேன்.
யோ ஏதோ பொண்டாட்டிங்களை கூட்டிட்டு போய் ஜாலியா வரலாம்னு நினைக்கிறோம், அங்க எதுக்குயா நீ?
ஏண்ணே எனக்கு மட்டும் பொண்டாட்டி இல்லையா? நானும் பொண்டாட்டியோட ஜாலியா போயிட்டு வருவேன்ல.
அப்ப சரி, வண்டி செலவு நீ பாத்துக்கிறியா?
சாரிண்ணே, நான் வரல, மற்ற வேலை நிறைய இருக்கு, பார்க்கலாம்.
யோ காசுன்னு என்னைய இப்படி மாறிட்ட?
ஏதோ ரெண்டு பேரும் போறீங்களே, கூட நாமளும் அப்படியே ஜாலியா வரலான்னு பார்த்தேன். நீங்க என்னடா மொத்த செலவு ஏன் தலைமையில கட்டுறீங்க? நீங்க செலவு பண்றதா இருந்தா நான் வர்றேன், இல்லைன்னா ஆளை விடுங்க.
பாத்தியா ஐயா பஞ்சு, இவன் பொண்டாட்டியோட வந்து லூட்டி அடிக்கிறதுக்கு நம்ம செலவு பண்ண வேண்டியதா இருக்கு.
அண்ணா வண்டி செலவை நான் பாத்துக்கிறேன், வண்டி மட்டும் புடிங்க. அவ்வளோ பெரிய வண்டியில அவனும் வந்தா வந்துட்டு போறானே.
சரியா, வண்டிய ரெடி பண்றோம், ஜாலி பண்றோம்.
சரிண்ணே, அப்ப என் பொண்டாட்டிட்ட சொல்லி புளியோதரை கலர சொல்லிடுவா.
யோ, அங்க போய் புளியோதரையா? ஏயா உயிரை வாங்குற? அங்க ஆளுங்க இருப்பாங்க, சமைச்சு கொடுப்பாங்க, கிளம்புங்க போலாம்.
அப்போ பசங்களை எல்லாம் விட்டுட்டு போயிடலாமா? நெடுவாளி இருக்குல்ல, அது பாத்துக்கும், அதுகிட்ட விட்டுட்டு போயிடலாம். சரி ஓகே, நாளைக்கு எல்லாரும் காலையில கிளம்பலாம், சரியா?
சரியா, நானும் போய் குஷ்பு கிட்ட சொல்றேன், சொன்னா சந்தோஷப்பட்டு குதிப்பா.
என்ன போலாமா? அப்படியே நின்னுட்டு இருக்கீங்க?
எல்லாம் கிளம்பியாச்சு, போக வேண்டிதான்.
இருங்க இருங்க, நெடுவாளியே வரேன்னா அவளையும் கூட்டிட்டு போயிடலாம்.
நெடுவாளி மேடம் நீங்களும் வரீங்களா?
ஆமா, என்ன மட்டும் விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறீங்களே.
எல்லாரும் கப்புள்ஸா போறோமா, நீ எதுக்கு அங்க?
ஏங்க எதுக்கு இப்படி மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசுறீங்க? ஜாலியா எல்லாரும் போயிட்டு வரலாம். இப்ப என்ன நம்ம எல்லாம் ஹனிமூனுக்கா போறோம்? ஏழு கழுத வயசானதுக்கு அப்புறம் கூட்டிட்டு போறீங்க, பிக்னிக் தானே, வா போலாம். ஹனிமூனுக்கு இவங்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டாலும்.
யோ, குந்தாணி இழுக்க ஆரம்பிச்சுட்டாயா? இவ இன்னைக்கு பூரா இழுத்துக்கிட்டு இருப்பா, கிளம்பிருங்க போயிடலாம்.
அண்ணா அழகி போட்டிக்கு வர்ற மாதிரி என்ன மேக்கப் பாருங்கண்ணா.
இப்ப நம்ம பிக்னிக் போலாமா இல்ல இங்க என்ன சண்டை போடலாமா?
சரி சரி வாங்க வாங்க போலாம்.
ம், வண்டிக்குள்ள என்ன ஒரே மயான அமைதியா இருக்குது.
பாட்டு போட நல்லாதான் இருக்கும்.
யா குஷ்பு, இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கிற நீ.
புஷ்பகா அண்ணா ரொம்ப வர்ணிக்கிறார் போல, கொஞ்சம் கம்முன்னு வரீங்களா? என்னங்க மாமா இன்னும் எவ்வளவு நேரம் ஆகுங்க? வண்டியிலே போயிட்டு இருந்தா வாந்தி வர மாதிரி இருக்குதாக்கோ.
ம், இவளை கூட்டிட்டு எங்க ரொமான்டிக் டிரைவிங் போறது, வாந்தி வருதுங்கிறா.
யோ, உன்ற ஒண்டாட்டி கவனிக்கிறதுக்கே ஒரு ஆள் வேணும் போலயா. நீ எங்க வண்டி ஓட்ட போற? போய் அவ பக்கத்துல உட்காரு, நானே வண்டி ஓட்டிட்டு வரேன்.
அண்ணா இன்னும் கொஞ்ச தூரம் தானே, போயிடலாம். அண்ணா அங்க ஒரு ஆறு வருது, எல்லாம் குளிச்சுட்டு போலாமா?
ஐ ஜாலி ஜாலி.
ஜாலியா குளிச்சிட்டு போலாம். அடி இவளுங்க வேற சின்ன பிள்ளைங்க மாதிரி ஆத்துல குளிச்சிட்டு இருந்தோம்னா டைம் ஆயிரும்டி.
ஏ குஷ்பு, கல்யாண வீட்டுக்கா போற? நம்ம ஜாலியா பிக்னிக் தானே வந்திருக்கிறோம், குளிச்சுட்டே போலாம்.
சரி குளிப்ப வாங்க.
ஏக்கா ஆறு சூப்பரா இருக்குதுக்கா.
போய் விழு. ஏய் என்னடி muppatha உள்ள போனவள ஆளை காணோம்.
ஏக்கா வாங்க, நல்லா இருக்கு குளிக்கிறதுக்கு.
ஏக்கா ஜாலியா இருக்குக்கா குளிக்கிறதுக்கு. சரி சரி ரொம்ப நேரமா நான் குளிச்சிட்டேப்பா, நான் மேல போறேன். ஏ உமா பாத்துடி. ஏ muppatha வாடி மேல, சளி புடிச்சுக்க போகுதே. ஏக்கா நீங்க போங்க, கொஞ்ச நேரம் நான் குளிச்சிட்டு வரேன். சரி அங்க மாந்தோப்பு இருக்குது, நாங்க போய் மாங்காய் பறிச்சிட்டு இருக்கறோம், சீக்கிரம் வா சரியா?
ஐயா மாந்தோப்பா, வாங்க வாங்க போலாம்.
அப்பா என்ன குளியல், நல்லா இருக்குது இந்த ஆறு.
ஏ muppatha, ஏ muppatha,
கல்லு, யாரோ கல்லு விட்டு அடிக்கிறாங்க, யாருன்னு தெரியலையே. குமாரண்ணா அண்ணா சிவானா இங்க வாங்கண்ணா.
ஏமா என்னாச்சு, எதுக்கு கத்துறீங்க?
அண்ணா என் புருஷன் எங்கண்ணா? இந்த நேரம் பார்த்து ஆள் காணாம போயிருவாரு. எவனோ ஒருத்தன் கல்ல விட்டு அடிக்கிறான், என்னன்னு பாருங்கண்ணா.
என்னது கல்லை விட்டு அடிக்கிறானா? டேய் எவன்டா என் தங்கச்சி மேல கல்லை விட்டு அடிக்கிறது? ஐயோ இதுங்க கிட்ட வேற மாட்டி விட்டானே, இன்னைக்கு மானம் போ போகுது.
எங்க மாமா எங்க இருக்கீங்க மாமா?
டேய் எவனா என் தங்கச்சி மேல கல்ல விட்டு அடிக்கிறவன்? டேய் மாங்கா மரத்துக்கு பின்னாடி எவனோ ஒளிஞ்சிட்டு இருக்கான்டா. டேய் யாரா அங்க நிக்கிறது, வெளிய வாடா.
அண்ணே நான் தாங்கண்ணே.
யோ பொண்டாட்டி மேல கல்லு விட்டு அடிக்கிறியா? நீ வந்து சேர்ந்து குளிக்கிறக்கே உரிமை இருக்கு, ஏயா இப்படி பண்ற? மானம் போகுது.
யோ பஞ்சு, நீ பார்க்கதான் எப்படி இருக்கிற? சரியான ரொமான்டிக்கான ஆள் தான்.
மா வேற யாரும் இல்ல, ஒரு உருசன்தான்.
தெரியுதுல, அப்புறம் நீங்க நின்னு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்க. கிளம்புங்க ஃபர்ஸ்ட்.
யோ வாயா போலாம், இந்த அவமானம் நமக்கு தேவைதான்.
கிளம்புங்க கிளம்புங்க, பொண்டாட்டியோட கொஞ்ச நேரம் நின்னு பேச கூட முடியல. ஏண்டி ஏண்டி இப்படி மானத்தை வாங்குற?
மாமா கல்லு விட்டு அடிச்சு விளையாடிட்டு இருக்கீங்க நீங்க சின்ன பையனா?
ஏக்கா எவ்வளவு மாங்காய் தொங்குது பாருக்கா. எல்லா மாங்காயும் பறிச்சுட்டு போய் ஊறுகாய் போட்டுக்கணும், வடு மாங்காய் போட்டுக்கணும், மாங்காவை காய வச்சு காய வச்சு ஒரு வருஷத்துக்கு செஞ்சு செஞ்சு சாப்பிடணுக்கா. ஏய் பேசிட்டே இருந்தோம்னா மாங்காய் பறிக்க முடியாது, சீக்கிரம் பறி போலாம்.
ஐயா எவ்வளோ மாங்கா, இத்தனையும் பறிச்சுட்டு போனா எங்க அப்பா ஊறுகாய் போட்டு சூப்பரா இருப்பாரு.
ஏடி முப்பாத்தா இன்னுமா குளிச்சிட்டு இருக்கறா, போய் அவளே கூட்டிட்டு வாடி.
வேணாம் வேணாம், அங்க யாரும் போகாதீங்க. முப்பத்தாலும் உங்க வீட்டுக்காரரு ரொம்ப நாளைக்கு அப்புறமா தனியா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களாக்கோ. அங்க போய் அவங்களுக்கு எடுத்துறாதீங்க. மாங்காய் பறிங்க, நாமளே கொண்டு போலாம்.
என்னது ரொமான்ஸ் பண்றாங்களா? அப்ப நான் போய் பார்த்துட்டு வரேன்.
ஏ நெடுவாளி லூசாப்புல நீ.
ரொமான்ஸ் பண்ணதான் முடியல, அட்லீஸ்ட் பார்க்கவாது செய்யறனே.
ஏ மடச்சி, அவங்க ரெண்டு புருஷன் பொண்டாட்டி தனியா உட்காந்துட்டு இருக்காங்க, உனக்கு அங்க என்ன வேலை? மாங்காய் பறி நம்ம போவோம்.
ச்சே இவங்க வேற, எப்பதான் நம்ம நேர்ல ரொமான்ஸ பாக்குறது?
ஏக்கா இவளுக்கு இருக்கிற ஆர்வத்துக்கு கல்யாணம் பண்ணி பத்தாவது மாசமே புள்ள பெத்துருவாக்கா. ஏடி ரொம்ப முக்கியமா இந்த பேச்சு, வாங்க போய் மாங்காய் பறிப்போம். யாருங்க அது தோப்புக்குள்ள? ஐயோ ஆள் வராங்க போலயே. மொத்த மாங்காய் கூட பறிக்கல, அதுக்குள்ள ஆளுங்க வந்தா என்னதான் பண்றது?
ஏ குஷ்பு வந்து போயிருவோம்.
ஏங்க யாரு எந்த பக்கம் இருந்து வந்திருக்கிறீங்க? இங்க வந்து நின்னுட்டு இருக்கிறீங்க? இங்க எல்லாம் வரக்கூடாதுங்க.
அண்ணா பிக்னிக் வந்தோமுங்க, இந்த தோப்பே நல்லா இருந்துச்சு, சரி பார்த்துட்டு ரெண்டு மாங்காய் பறிச்சிட்டு போலான்னு வந்தேங்கண்ணா.
என்னது மாங்காய் பறிக்க வந்திருக்கீங்களா? தோப்புக்காரவங்க பார்த்தாங்கன்னா அவ்வளவுதாங்கம்மா.
அப்ப தோப்புக்காரர் நீங்க இல்லையா? அப்பாடி, நான் கூட தோப்புக்காரர் தான் வந்துட்டாருன்னு பயந்துட்டேன். சரி சரி கொஞ்சம் நகருங்க, நாலு மாங்காய் பிடுங்கிட்டு ஓ போகிறோம்.
மா பைத்தியமாமா நீங்க, கிளம்புங்கம்மா ஃபர்ஸ்ட்.
அண்ணன் தாடி என்ன கோச்சுக்காதீங்க, என்று ஒண்டாட்டிய ஆசைப்பட்டுட்டா ரெண்டு மாங்காய் மட்டும் கொடுங்க, நாங்க வாங்கிட்டு போறோம்.
யோ பைத்தியமா நீ கிளம்புன்னு சொல்லிட்டு இருக்கிற, நின்னு வெட்டியா பேசிட்டு இருக்கிற.
யாரை பார்த்து பைத்தியங்கிற? மூஞ்சி இருக்காதாக்கு?
என்னது மூஞ்சி இருக்காதா? கையில அருவாள் எடுத்து வரல, வந்திருந்தா வெட்டி வீசிருப்ப.
என்னது அருவாள் வச்சிருந்தீனா எந்த புருஷனையும் வெட்டி வீசிருப்பியா? யோ தாடிக்காரா, மண்டையில முடி இருக்காதாக்கு.
ஏய் இரு குஷ்பு, கத்தாத.
கத்தாதியா, இந்த ஆளெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. இந்த ஆளை
யோ நீ என்ன பயில்வானாயா? உன்னை புடிச்சு இழுக்கவே முடியல என்னால.
யோ மரியாதையா போயிரு, ஒரு ஒத்த ஒத்தச்ச.
ஏங்க இப்படியே இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்ல.
இப்படியே இருந்தோம்னா அவ்வளவுதான் முப்பாத்தா.
என்னங்க குஸ்பகா சவுண்ட் மாதிரி கேக்குது?
ஏம்மா தாயே, ரொமான்ஸ் எல்லாம் பண்ணிட்டீங்களா? கொஞ்சம் எந்திரிச்சு இங்க வந்து பாருங்க.
யோ ரொமான்ஸ் பண்ணது போதுயா, இங்க என்ன நடக்குதுன்னு பாரியா கொஞ்சம்.
ஹம், எங்க பார்த்தாலும் குமாரனை பேசுற மாதிரியே இருக்குது.
யோ நிஜமாலுமே பேசிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் பாரியா.
ஐயோ என்னாச்சு, என்ன இப்படி அடிபட்டு வந்து படுத்துட்டு இருக்கீங்க?
முப்பாத்தா, அந்த தோப்புக்காரன் ஒரு அடி தான் அடிச்சான், பறந்து வந்து இங்க விழுந்தோமா அந்த அளவுக்கு அடி. ஏ இந்த நெடுவாளி புள்ள எங்க கிடக்குதுன்னு தெரியலடி, கொஞ்சம் அதை பார்த்து பொறுக்குங்கடி.
ஐயோ சரி எந்திரிங்க எந்திரிங்க. நெடுவாளி நெடுவாளி.
நான் அடி வாங்கி இப்படி கிடக்குறேன், என்ற உருசை எங்க போச்சுனே தெரியல. ஒவ்வொரு இடத்துலயும் அந்த ஆள் மட்டும் எப்படி தப்பிக்கிறானோ தெரியல, தப்பிச்சிடறான். யோ எங்கயா இருக்கே, வாயா.
ஏக்கா அடிபட்டதுல மூஞ்சி பூரா வீங்கி கிடக்குதுக்கா நெடுவாளி. அப்படியே கார்ல படுத்துட்டாக்கா. வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போவோம். இன்னைக்கு நேரமே சரியில்லை கிளம்பும் போது. சுத்தி போட்டு கிளம்பி வந்திருக்கணும். பக்கத்து வீட்டு பார்வதி நின்னு நின்னு பாத்துக்கிட்டே இருந்தா நம்ம கிளம்பி வந்ததை. பாருங்க அந்த இடத்துல இப்படி ஆகி போயிருச்சு. சரி சரி வாங்க போவோம்.
என்ன முப்பாத்தா, என் வீட்டுக்காரர் என்ன சத்தத்தையே காணோம்.
ஏக்கா அண்ணன்லாம் போய் வண்டிக்குள்ள படுத்துட்டாப்ல, வாங்க கிளம்பலாம்.
முப்பாத்தா, என் வீட்டுக்காரர் எங்க தான் போனா?
உமா கோபப்படாத, உங்க வீட்டுக்காரு கட்டிங்க போட்டு நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு விஷயமே தெரியாது. வாங்க வாங்க முதல்ல வண்டிக்குள்ள ஏறுங்க, போயிட்டே பேசுவோம்.
கட்டிக்க போட்டு தூங்கிட்டு இருக்கானா? இதுக்கா வந்தா அவனுக்கு போய் இருக்குது பாரு.
மாமா வண்டி எடுங்க வாங்க போலாம்.
ஹம், மனுஷங்க கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்க விட மாட்டாங்களே.
முப்பாத்தா வீட்டுக்காரே, உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. கோலம் மூணு கடைசியில என்ன இப்பதான் புதுசா கல்யாணம் பண்ணிருக்கீங்களா? வாங்க போ, கடுப்புகளை கிளப்பிட்டு.